ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டு வீட்டில் வெற்றிலை கொடி இருக்குதுன்னு சொன்னாங்க. வீடியோ எடுக்க போகலான்னு நினச்சேன். அங்கே போய் பார்த்தா அப்பா டிச்சிக்கும் செவுருக்கும் நடுவில் கொஞ்சம் தான் இடம் இருக்குது. ஐயோ, செடியான செடிகள்லாம் மூலிகை செடியாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். டிச்சி மேலே தான் செவுரு, கொஞ்சம் நடுவில் வெற்றிலை கொடியை பாருங்கள். எவ்வளோ பெரிய கொடியாக மேலே போயிருக்கு. எவ்வளோ வெற்றிலை பாருங்கள், கருகருகருன்னு இருக்குது, நல்லா அகலமாகவும் இருக்குது. இங்கே சோத்துக்கத்தாழை, அதில் ஒரு கற்பூரவள்ளி, துளசி, இது கரு கருந்துளசி, வே பச்சை துளசின்னு ரெண்டு வகையான துளசி வச்சுருக்குறாங்க. வெற்றிகளை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப அங்கே மேலே ஒரு கற்றாழை வர தொங்க, இதே போதாதா ஏர் பியூரிஃபை பண்ணும். அங்கே பாருங்க, டிச்சிக்கு மேலேயும் மறுபடியும் கத்தாழை, இந்த செடி வச்சுருக்குறாங்க, கற்பூரவள்ளியும். அப்படியே மூலிகை பறந்து கிடக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் வேர்லாம் எங்கே இருக்குதுன்னே தெரியல, எல்லாம் ஒன்றோட ஒன்று இருக்குது. எப்படி தான் இதை மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி இந்த சைடு வாங்கலாம், வரலாம் வாங்க. இங்கே பார்த்தா முசு முசுக்கை கீரை. இந்த முசு முசுக்கை கீரை ரொம்ப சூப்பருங்க. அது எப்படின்னா அது அப்புறம் பேசலாம். இங்கே பாருங்கள், மாதுளஞ்செடி, வேப்ப மரம் ரெண்டும் ஒன்றா இருக்குது. வேப்ப மரம் வீட்டுக்கு மேலே போயிருச்சு, கட் பண்ணி விட்ருக்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் பாருங்கள் ஒன்றா நிற்கிது. மறுபடியும் கீழே கற்பூரவள்ளி, இது கல்வாழைன்னு சொல்லுவாங்க, இந்த சிறுநீர் கற்களை போக்குவதற்கு. இங்கே பாருங்கள், ரோஸு, நெல்லிக்காய், இந்த சாப்பிட்ட வாழைப்பழத்தோலெல்லாம் போட்டு கீழே வச்சுருக்குறாங்க பாருங்கள். அதுதான் நே சத்து, ஆர்கானிக் உரம். அப்புறமா பாருங்கள், இங்கே ஏதோ ஒரு கொடி இருக்குதே, இது வந்து இந்த கொடி, சங்குப்பூ கொடி. கையை வச்சு தான் தேடி தனித்தனியாக வேற பார்க்கணும். குப்பை மேனி, வெண் சங்கு பூ பாருங்கள், இங்கே ஒன்று பூத்துருக்கு. அதில் ஒரு கத்தாழை இருக்குது. குப்பை மேனி, ஓகே, வெண் சங்கு, குப்பை மேனி, கற்பூரவள்ளி. அப்பா, இதுதாங்க திப்பிலி. திப்பிலி கொடி பாருங்கள், எவ்வளோ இதாக வச்சுருக்குறாங்க. இது முசு முசுக்கை கீரை, நல்லா சாப்பிடுவாங்க போல இருக்குது இந்த கீரையெல்லாம். அதுதான் இவ்வளோ கீரை செடி வச்சுருக்குறாங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. அடுத்தது இங்கே என்ன இருக்குது? கையை வச்சு தேடி பார்க்கலாம். முசு முசுக்கு, வாவ், இங்கே பாருங்கள், உள்ளார ஒரு தொட்டாஞ்சொன்னிங்க. ஐயோ, ஒரு பிளான்ட்னா அது எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்குது பாருங்கள். அது மருத்துவ குணமும் இருக்குது. பெருமாளுக்கு உகந்த செடி தொட்டாஞ்சொன்னிங்க. நம்ம தொடக்குள்ளேயே டச் பண்ணக்குள்ளேயே சுருங்கிது. ஆனால் மனித ஜென்மங்கள் இருக்கிறாங்களே, நம்ம எவ்வளோ திட்டுங்க, செஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்படியும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. செஞ் இது வந்து முடக்கத்தான், முடக்கத்தான் கொடி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இப்போ தான் அது வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கற்றாழை, அப்பா இவ்வளோ செடிகளா! இதுதான் பூ பூத்துருக்குது. இதில் வெண் பூவு, ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இவங்க எதுக்கு வேப்ப மரம் வச்சுருக்குறாங்கன்னே தெரியல. இவ்வளோ மூலிகையே இதே போதுமே அவங்கள வந்து வீட்டை நல்லா தூய்மையான காற்றை கொடுக்கும். நாம் ஒரு செடி வைக்கணும்னா ஒரு தொட்டியில் வச்சு என்ன பரமா பராமரித்தாலும் வரமாட்டேங்குது. இவங்க அப்படியே அள்ளி தெளிச்சிருக்குது மூலிகை தோட்டமாகவே. அதை விட இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.